சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளில் சுற்றுப்பயணத்தை முடித்துக் கொண்டு இந்தியா திரும்பினார் பிரதமர் மோடி. சாதிவாரி சர்வே எடுக்க மறுக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு சமூக நீதி பற்றி பேச தகுதியில்லை- anbumani ramadoss சாடல். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையேயான போர் முடிவுக்கு வந்ததற்கு இரு நாட்டு தலைவர்களே காரணம் என டிரம்ப் புதிய விளக்கம். சென்னையிலிருந்து கொல்கத்தா புறப்பட இருந்த வானூர்தியில் அவசர கால கதவை திறக்க முயற்சித்த மேற்கு வங்க இளைஞர் கைது. திருச்சி அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் முசிறி கோட்டாட்சியர் ஆரமுத தேவசேனா உயிரிழப்பு. ஓட்டுநர் பிரபாகரன் படுகாயம். தமிழ்த் தேசியம் பேசிக்கொண்டு கள் குடிப்பதை ஊக்குவிப்பது ஆபத்தானது. புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி சாடல். குடியிருப்புகள், தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை மாற்ற வேண்டும். உள்ளாட்சி மன்றங்களுக்கு நகராட்சி நிர்வாக இயக்குனர் சுற்றறிக்கை. இந்தியாவில் உள்ள பதினாறு லட்சம் பதிவு செய்யப்பட்ட பெண் தொழிலாளர்களில் ஆறு லட்சம் பேர் தமிழகத்தில் இருப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் தகவல். கேரளா, குஜராத், மேற்கு வங்கம் மாநிலங்களில் உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதி இடைத்தேர்தலில் விறுவிறுப்பான வாக்குப்பதிவு. வான் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு அறைகூவல் விடுக்கும் செஜ்ஜில் வகை ஏவுகணையை இஸ்ரேல் மீது வீச உள்ளதாக ஈரான் அறிவிப்பு.